செலவுக்கு பார்ப்போமா? வீட்டு வாடகை கட்டணும், பஸ் பார் செலவு, எவ்வளவு செலவு இருக்கு எங்களுக்கு. எங்களுக்கு அந்த சம்பளம் பத்துமா? எங்களுக்கு 23,000 கொடுத்துட்டு 15,000த்துல ராம்கி கான்ட்ராக்ட் போனா நாங்க எப்படி போக முடியும்? நாங்க எதுக்கு போனோம்? இத்தனை வருஷம் நாங்க கஷ்டப்பட்டோம். பீ மூத்திரத்தெல்லாம் அள்ளுனோம், குப்பையில கை வச்சு எடுத்தோம், நாப்கின் எல்லாம் கை வச்சு எடுத்தோம். நாங்க அதை கூட சோப்பு போட்டு கழுவிட்டு சாப்பிடுவோம். ஏன்னா எங்களுக்கு வேலை அதுதான். கொரோனா டைம்ல எங்களுக்கு வண்டியே கிடையாது, நடந்தே போவோம் வேலைக்கு. அப்படிலாம் நாங்க கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து நீங்க ராம்கில போய் சேருங்கன்னா நாங்க ஏன் மேடம் நாங்க சேரணும் சொல்லுங்க? இப்ப நிறைய பேர் முக்காவாசி விதவைங்க தான் இந்த வேலையில. அப்ப எங்களோட குடும்ப செலவு, நாங்க தான் மூத்தவங்க. இப்ப இந்த குடும்பத்துல நாங்க தான் தலைவி. இப்ப எங்களோட சம்பளம் நம்பி தானே என் புள்ளைங்க இருக்குது. இந்த சம்பளம் கம்மி பண்ணிட்டா நாங்க எப்படி வாழுது? படிப்புக்கு நாங்க கடன் வாங்கியிருக்கிறோம் மேடம், கை நீட்டி 23,000 கை நீட்டி கடன் வாங்கிட்டோம். இப்போ 15,000னா கடன் எப்படி கொடுக்குறது? இப்ப தற்கொலை தான் நாங்க பண்ணிக்கணும். இப்ப மூணு பசங்க, அப்ப எங்களோட படிப்புக்கு எப்படி மேடம்? எல்லாம் ஏன்னா எங்களுக்கு ஆசை இல்லையா படிக்கிறதுக்கு? என் புள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு எங்களுக்கு ஆசை இல்லையா? ஏன் குப்பை வாடுறவங்க படிக்க கூடாதா பசங்க? குப்பை வாடுற பசங்க குப்பை தான் அள்ளணுமா? எங்களுக்கு ஆசை இருக்காதா? என் புள்ளைங்க பட்டதாரியா வரணும், என் புள்ளைங்க டாக்டரா வரணும், வக்கீலா வரணும், இன்ஜினியரா வரணும்ட்டு எங்க கனவுல ஏன் ஆசையை போடுறீங்க? கனவுல நெருப்ப ஏன் போடுறீங்க? எங்களுக்கு வந்து சம்பளத்தை கொடுங்க. இல்ல எங்களுக்கு இத்தனை வருஷம் கான்ட்ராக்ட்ல இப்போ விடுற கான்ட்ராக்ட் அப்போ விட்டு இருந்தா நாங்க ஒரு செட்டில்மெண்ட் பணம் வாங்கியிருப்போம் இல்லைங்களா? அந்த பணத்தை வச்சு நாங்க இப்ப நீங்க நல்லா இருந்திருக்கோமே. 15 வருஷம் எங்க உழைப்பெல்லாம் உழைச்சிட்டு இன்னைக்கு ராம்கில போய் 16,000 15,000 சம்பளம் கை நீட்டி எங்களுக்கு எப்படி மனசு வரும்? ஒரு ஆசையில நாங்க இத்தனை வருஷம் செஞ்சோம், பர்மனெண்ட் ஆகும், என் புள்ளைங்க எல்லாம் படிக்கும், நல்லா வாழ்வாதாரம் பட்டதாரியா பிடிப்பேன், என் புள்ளைங்க வரும்ன்ட்டு ஆசையில இருந்தோம். இப்போ மண்ணத்தூக்கி போட்டா எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? இப்ப ஏதோ மூணு புள்ளைங்களை விட்டுதோம் வந்தோம், காலையில நீங்க கிடக்குறோம், சாப்பிட்டுச்சுங்களா கொண்டுச்சுங்களா போன்ல தான் பேசுறோம். நேர்ல எதனா ஒண்ணு ஆச்சுன்னா ஓரத்துக்கு எங்களால முடியுமா? எதுக்கு இங்க வந்து ரோட்ல உக்காந்துக்கிறோம்? எங்களோட தேவைக்கு தானே நாங்க உக்காந்துக்கிறோம். எங்களுக்கு தலையெழுத்தா அந்த மாதிரி பந்தல் போட்டு இந்த வெயில்ல உக்காஞ்சி நாங்க போராடணும்ட்டு எங்களுக்கு தலையெழுத்தா மேடம் சொல்லுங்க? எங்களுக்கு எவ்வளவு தேவைங்க இருக்கு. இந்த சம்பளம் எங்களுக்கு பத்தாது. ஒண்ணு எங்களுக்கு பரந்த இது கொடுங்க, நிரந்தர பணியிட கொடுங்க. இல்லையா எங்களோட வாழ்வாதாரம் இந்த ரோட்டே நாங்க முடிச்சுக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வேற வழி இல்ல மேடம். எங்களுக்கு நாங்க யாரை போய் நாங்க கேட்டுவோம், இது பண்ணுவோம்?
அதுக்கெல்லாம் காரணம் மு க ஸ்டாலின் தான்.
சொல்லுங்க.
எழுதி வச்சுட்டு செத்து போவோம்.
எங்களை.